ஒரு அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் அனுபவங்கள் தேவை கிடையாது. நன்றி மிக்க நாய்கள் உள்ள நாடு இது, சொந்தமின்றி பந்தமின்றி. தமிழகத்தினுடைய ஒரு எழுச்சி நாயகனாக இன்னைக்கு Annamalai இருக்கின்றார். அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் அதிமுக தலைமை யாரை பேச வேண்டும் என்றால் திமுக பேச வேண்டும். ஏன்னா அவங்க தான் ஆளுங்கட்சி. பாஜக உண்மையாக அடித்தளமாக மக்களுடைய மனதில் போக நிலைத்து நிற்க வேண்டும். மோடியின் திட்டங்கள் தமிழ்நாட்டில் மக்கள் எல்லாரும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய விதத்தில் தான்.
janam tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு வி எஸ் ராமன் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் பேசியிருக்காரு Annamalai யை பற்றி. அவர் வந்து லேகியம் விற்கிறவர் மாதிரி En Mann En Makkal யாத்திரையில் பேசிகிட்டு இருக்காரு. இன்னொரு விஷயம், அவருக்கு அரசியல் அனுபவமே இல்லை, ஒரு கவுன்சிலர் கூட ஆனது கிடையாது, அவருக்கு எந்த ஒரு தகுதியும் இல்லைன்ற மாதிரிலாம் பேசியிருக்காரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது உலகத்திலேயே எந்த ஒரு உத்தியோகத்துக்குனாலும் குவாலிஃபிகேஷன் தேவை. ஒரு வேலைவாய்ப்புக்கும் சரி, எந்த விதமான பணிக்கும் சரி, அதுக்கு படிப்பு, படிப்பு தந்துற அனுபவம், அதாவது அந்த மாதிரி அனுபவங்கள் தேவை. ஒரு அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் அனுபவங்கள் தேவை கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் அரசியல் வரக்கூடியவர்கள் ஒரு காலத்தில் நாகரிகம், பண்பாடு, ஒரு பாரம்பரியமிக்க ஒரு அரசியல்வாதி என்ற குடும்ப வந்து குடும்பத்திலிருந்து காட்டிக்கொள்ளாத அளவுக்கு இன்றைக்கும் இந்தியாவில் ஒரு வாழையடி வாழையாக ஒரு அரசியல் பாரம்பரியமிக்க தலைவர்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த நிலைப்பாட்டில் பார்த்திங்கன்னா ஆர்பி உதயகுமார் வந்து எப்படின்னா அவர் தலைகால் தெரியாமல் நடக்கிறாருன்னு நினைக்கிறோம். காரணம் என்ன, அவர் தெரிஞ்சு பேசுகிறாரா அல்லது தெரியாமல் பேசுவாரா? ஏன்னா அவங்க கட்சியுடைய தலைவருடைய அண்ணா அவர்களே ஒரு கையை சூண்டிருக்கிறாரு. ஒரு கை உங்களை சூண்டும், இன்னொரு கை நம்மளை சூண்டும், ஒரு விரல் ஒரு விரல் நம்மளை சூண்டும். ஆகவே அதிலே பாருங்கள், நீ ஒருத்தரை குற்றவாளின்னு சொல்லும்போது அதே உங்கள் கையில் உள்ள விரல் நாமளும் குற்றவாளி தானா என்று சுயபரிசோதனை செய்யாடக்கூடிய அளவுக்கு அண்ணாவே சொல்லி காட்டிருக்கிறாரு. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது ஆர்பி உதயகுமார் வந்து ஆத்திரத்தின் உச்சக்கட்டம், கோபத்தின் உச்சக்கட்டம், அடுத்து என்ன நடப்பது, நாளைக்கு நம்ம அரசியலில் பயணிக்கணும் என்ற நிலைப்பாடு கூட இல்லாமல் சி வி சண்முகம் பேசுகிறது போலையும், அமைச்சர் ஜெயக்குமார் பேசுகிறது போலையும், கே பி முனுசாமி போகிறத பேசணும் தான் அந்த நாகரிகமற்ற அதை வந்து ரொம்ப அதாவது ரொம்ப ரொம்ப அதாவது குடிச்சுக்கிட்டு பேசுறத எப்படி பேசுவாங்க அந்த மாதிரி உள்ள நிலைப்பாட்டில் பேசுகிறாங்க. ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த சரஸ்வதி சபதம் ஒரு படத்தில் ஒரு பாட்டு வரும். என்னென்னா, ராணி மக ராணி ராச்சியத்தின் ராணி பேச பேச வேகமாக வந்த நாகரீக ராணி நேற்று வரை வீதியிலே நின்றிருந்தார் ராணி நிலைமைகளை மறந்துவிட்டு தலைகனத்த ராணின்னு சொன்ன மாதிரி அந்த பாடல் எப்படி வரிசையை பொருந்துமோ அந்த பாடல் வரிசையை வந்து ஆர்பி உதயகுமாருக்கு பொருந்தும். அதாவது இன்னொரு வகையை சொல்ல போனால், கையில் வைத்து காத்திருந்தால் காலடியில் காத்திருக்கும் நன்றி மிக்க நாய்களுள்ள நாடு, இது சொந்தமின்றி பந்தமின்றி வந்த வழி நினைவுமின்றி பிள்ளைகளும் பிறந்திருக்கும் வீடுன்னு சொல்லி அம்மம்மா தம்பி உன்னை அந்த பாடல் வரியை போல் ஆர்பி உதயகுமார் ஒரு வார்த்தை விடும்போது ஒரு அமைச்சராக என்ற தன்னிலையை மறந்து பேசுகிறாரா என்பது போல் நாலாந்தரமாக ஒரு ஆளாக அவர் பேசுகிறாரு. அண்ணாமலையை பொறுத்தவரையும் அவர் வந்து அவரே சொல்கிறார், நான் வந்து ஒரு காவல்துறை அதிகாரி, ஒரு ஏழ்மையான ஒரு குடும்பத்தில் பிறந்தவன். இன்றைக்கி வந்து பிரதமர் வாஜ்பாயினுடைய திட்டங்களும் மக்களுடைய பணிகளும் எனக்கு அது பிடித்திருக்கின்றதுனால என்னுடைய வேலையை நான் ஐபிஎஸ் அதிகாரி அந்த வேலையை நான் ராஜினாமா செய்துவிட்டு ஒரு அரசியல் பணிக்கு நான் வந்துள்ளேன். அது அரசியல் பணிக்கின்ற போது நான் தமிழ்நாட்டினுடைய துணைத் தலைவராக இருந்து இன்று மாநிலத்தினுடைய பாஜக தலைவராக வளர்ந்துள்ளேன் என்றால் என்னை என்னுடைய பணிகளும் என்னுடைய சேவையும் தமிழக மக்கள் ஆதரிக்கின்றார்கள், பாஜக தொண்டர்கள் ஆதரிக்கின்றார்கள். அதை மத்திய அரசு மத்திய பாஜகவும் அதை அங்கீகாரம் செய்கின்ற காரணத்தினால்தான் இன்று வந்து அவர் மிகப்பெரிய ஒரு தமிழகத்தினுடைய ஒரு எழுச்சி நாயகனாக இன்றைக்கி Annamalai இருக்கின்றார். இதுவரையிலும் தமிழ்நாட்டில் யார் யாரோ வந்திருக்காங்க, போகிறான் போயிருக்காங்கன்னா, ஆனால் Annamalai மட்டும்தான் தமிழகத்தினுடைய திராவிட இயக்கங்கள் செய்த மக்கள் விரோத செயல்கள், திராவிட கட்சிகள் மக்கள் விரோ பணிகள் என்ற போர்வையில் தங்களுடைய குடும்ப நல சேம நிதிகளை பெருக்கி கொண்ட இந்த கொள்ளை கூட்டங்களை வெட்ட வெளிச்சம் போட்டு வந்திருக்கும் கூடிய வந்திருக்கக்கூடிய மகா ஒரு அவதார புருஷர் என்று தான் நாங்கள் Annamalai சொல்லுகின்றோம். காரணம் என்றால் Annamalai என்ற ஒரு மனிதர் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இல்லாவிட்டால் தமிழ்நாட்டே விட்டுட்டு போயிருவாங்க. ஏற்கனவே வித்தாச்சு, விற்கிறது எட்டு லட்சம் கோடி அவங்க கடன் வச்சுட்டு போயிருக்கிறாங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு என்னென்னா அண்ணா திமுக திமுக வேற அல்ல, இரண்டு பேரும் ஒருமித்த கருத்துடையவர்கள் தான். ஆகவே தான் அவர்கள் பேச வேண்டியது யாரை பேச வேண்டும்? அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் அதிமுக தலைமை யாரை பேச வேண்டும் என்றால் திமுக பேச வேண்டும். ஏன்னா அவங்க தான் ஆளுங்கட்சி. BJP உங்கள் தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சி கிடையாது. BJP மத்தியில் ஆளு ஆளுங்கட்சியாக இருக்கின்றது. மாநிலத்தில் ஒரு பிரதானமாக ஒரு வலுவான ஒரு உள்கட்டமைப்பு உள்ள ஒரு கட்சியாக திகழ்ந்துகின்றது. ஆனால் தான் இன்றைக்கி அதிமுகவுக்கு என்ன பிரச்சனைனா அவங்க திமுகவை திட்ட முடியாது. திமுகவை திட்டினா அவங்க கடந்த ஆட்சியில் நடந்த ஊழல் எல்லாம் வெளியே வந்துவிடும். ஸோ சாப்பிட்டதெல்லாம் வாந்தி எடுக்க வச்சுருவாங்க திமுககாரங்க. அப்போ இழிச்சா வாங்கினா பிஜேபியா? BJP இழிச்சவனா இல்லை. இன்றைக்கி BJP என்ற கட்சி தமிழ்நாட்டில் இருக்கிறனால தான், Annamalai என்ற தலைவர் தமிழ்நாட்டில் இருக்கின்றனால தான் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஊழல்களில் வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டுறாங்க. அதனால தானே இன்றைக்கி நீங்கள் பயந்து போயிருக்கிறீங்க. இப்போ லேகியம் தயாரிக்கிறேன்னு சொல்கிறீங்க. ஐயா, நீங்கள் உண்மையே சொல்கிறீங்க, லேகியம் என்றது நல்லது நல்லது தானே, உடம்பு குணப்படுத்தும். அலோபதியா, ஆயுர்வேதியா, யுனானியா, சித்தாவா என்று பார்த்தால் நம்முடைய பாரம்பரிய இந்தியாவின் கலாச்சாரம் லேகியம் ஆயுர்வேதிக் தான். ஆகவே சொன்னது ஒன்றும் தப்புவில்லை. அவரது வந்து ஆயுர்வேதம், அவர் ஒரு மருத்துவராக இருக்கின்றார் அல்லவா. ஆகவே உங்களை திமுக அதிமுக என்ற ஊழல் கும்பல்களை, ஊழல் கொள்ளை கூட்டங்களை பக்குவப்படுத்தி உங்களுக்கு லேகியம் சாப்பிடுங்கள். நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் என்பது குறைந்தபட்சம் அரை மண்டலமாக சாப்பிட்டு நீங்கள் தமிழ்நாட்டு மக்களை திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட மண்டலம் என்ற ஊழல் கும்பல்களிடந்து தமிழ்நாட்டு மக்களை தேசிய வழியில் செல்ல வேண்டும் என்று Annamalai சொல்லி இருக்கின்றார். ஆகவே நீங்கள் லேகியம் விற்கிறது ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. காரணம் எங்களை ஒரு டாக்டராக நீங்கள் சித்தரிச்சுக்கிங்களே, அது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். ஆகவே நீங்கள் எப்பொழுதுமே பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த பாடல் என்பது போல் ஊழலுக்கென்று ரெண்டு திராவிட கட்சிகள் உள்ளன. ரெண்டு பேருக்கும் ஒற்றுமையாக சொல்லப்படுகின்றார்கள். அந்த ஒற்றுமையில் தான், அந்த வைத்திருச்சில் தான் Annamalai ஒவ்வொரு மே விஷயமாக வெளிப்படுத்துகின்றாரே. இந்த ஊழல் கட்சி, ஊழல்வாதிகளை, திராவிட கட்சிகளை துகிலிர்த்து காட்டுகின்றார்களே என்ற ஆத்திரத்தில் தான் எங்கள் ஒரு தலைவர் வந்து தன்னுடைய வள வளர்ச்சிக்கும் தன்னுடைய கட்சி வளர்ச்சிக்கும் தன்னுடைய தொண்டர்கள் வளர்ச்சிக்கும் தமிழ்நாட்டுடைய எழுச்சிக்கும் தான் போராடுவாங்க, பாடுபடுவாங்க. அதை விட்டுக்கிட்டு உங்களுக்கு வந்து அண்ணா திமுகவுக்கும் திமுகவுக்கும் தந்தானை துதிப்போமேன்னு பாடலாக பாட முடியும்னு சொல்லுங்க வந்து. ஆகவே பாஜக ஒன்றும் துதிப்பாட வரவில்லை. பாஜக ஒன்றும் சீசன் பக்தியாக உங்களுக்கு ஓட்டு வரும்போது மக்கள் மத்தியில் ஏமாற்றி ஓட்டு வாங்க எண்ணமில்லை. பாஜக உண்மையாக அடித்தளமாக மக்களுடைய மனதில் போக நிலைத்து நிற்க வேண்டும். மோடியின் திட்டங்கள் தமிழ்நாட்டில் மக்கள் எல்லாரும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய விதத்தில் தான் இன்று தமிழ்நாட்டில் மக்கள் வந்துள்ளார்கள். இதை பொறுத்து கொள்ளாமல் திமுக ஒரு சில அல்லோல் படுகின்றது. அதை பொறுத்து கொள்ளாமல் உதயகுமார் போன்றவர்கள் இரண்டாம் தட்ட மூன்றாம் கட்ட, அதாவது இன்னைக்கு மதுரையில் நீங்கள் உங்கள் அதிமுக கட்சி பொதுக்கூட்டம் போட்டீங்களே, எத்தனை தொண்டர்கள் வந்தாங்க? எல்லா தொண்டர்களும் குடித்து கொண்டு கும்மாளம் அடித்துக் கொண்டிருந்தார்கள். அங்கே உள்ள சாப்பாடு பந்தியிலே, சாப்பாடு குடோன்லே அரிசி பருப்புலாம் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஆனால் பாஜக எங்காவது அப்படி பண்ணியிருக்குதா? கிடையாது. நீங்கள் ஊழல் செய்யக்கூடியவர்கள். உங்கள் ஊழலை முகத்திலே கிழிக்க குளிப்பதற்காக தான் செய்கின்றார் Annamalai. அப்படிப்பட்ட மக்களுடைய நிலைப்பாடை கருத்தில் கொண்டு மக்களுக்காக இருபத்தி நாலு மணி நேரம் போராடக்கூடிய பாடுபடக்கூடிய தலைவரை மீது இப்படி பழிச்சுமை சுமத்தது எங்களுக்கு ஒன்றும் நீங்கள் உங்களுக்கு வந்து அதாவது என்னென்னா நீங்கள் வந்து அதாவது கோழி கூவி ஒன்று கோழி கோழி கூவி தான் நேரம் விடியுன்னு சொல்லுவாங்க. அது செவல் கோழி தான். ஆனால் உங்களை மாதிரி வந்து ஆட்சி மாறினவர்னா நாம் சாப்பிட்டது, நம்ம வருவாய்த்துறை மந்திரியாக ஆர் வி உதயகுமார் இருந்தார். எத்தனை லட்சம் கோடி எல்லாம் கொள்ளடிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் ஆர் வி உதயகுமார் வருவாய்த்துறை அமைச்சராக நாலரை ஆண்டுகாலம் இருந்தார். வருவாய்த்துறை அமைச்சராக நாலரை ஆண்டு காலம் இருந்த அமைச்சரவையில் அவர் செய்த ஊழியர் ஊழல்கள், அவர் அரசு புறம்போக்கை மடக்கப்பட்டதுகள், எவ்வளோ ஊழல்கள், எத்தனை டிரான்ஸ்ஃபர்கள், எத்தனை ப்ரொமோஷனுக்கெல்லாம் பல ஆயிரம் கோடிகளை கைமாறி கொண்டிருக்கிறார்களே. இதற்கு திமுக அரசு நினைத்தால் வெள்ளை அறிக்கை கொடுக்க தயாரா?
திமுக வெள்ளை அறிக்கை கொடுக்குமா? கொடுக்காது. காரணம் என்றால் இரண்டு பேரும் ஒருவராக இருந்துகின்றார்கள், இடையில் ஒரு வெள்ளை நூல் தான் வித்தியாசம். ஆகவே இவர்கள் அதிமுக திட்ட வேண்டியது ஆளுங்கட்சியே திமுகவை தான். BJP யை பேச வேண்டிய அவசியம் இல்லை, BJP விமர்சனம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு மாநில கட்சி, ஒரு தேசியத்தில் ஆளுகின்ற கட்சி மாநிலத்தில் தங்களை வளர்த்துக் கொள்வதற்கு கருத்துக்களை சொல்வார்கள். கருத்துக்களை கருத்தாக நீங்கள் வெல்ல வேண்டும் தவிர அந்த கருத்துக்களை கருத்தாக வெல்ல முடியாமல் நாலாம் தர மனிதர் போல் நீங்கள் பேசுவது உங்களுக்கு நீங்கே வைத்துக்கொள்ள ஆப்பு என்பதுதான் எங்களுடைய கருத்து.
இப்போ En Mann En Makkal இந்த பயணம் வந்து நூறாவது நாளை கடந்து சென்று கொண்டு இருக்கிறதுனால இந்த மக்கள் எழுச்சியை பார்த்து ஒரு பதட்டத்தில் பேசுறான்ற மாதிரி சொல்றீங்களா?
மிகப்பெரிய எழுச்சி உள்ளது தமிழ்நாட்டில், மிகப்பெரிய எழுச்சி உள்ளது. அதாவது ஒரு விஷயங்களுங்க, இப்போது அவங்க என்ன நினைக்கிறாங்க, Annamalai வீழ்த்த வேண்டும் நினைக்கிறாங்க. திரும்பவும் சொல்கிறேன், தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் Annamalai யை பொறுத்தவரை ஒரு பாஜக வந்து தமிழ்நாட்டு தலைவர், அவ்வளோதான். ஆனால் நம்முடைய இலக்கு பிரதமர் மோடி என்பதுதான் இலக்கு. மோடி அடிக்க பிரதமர் அடிக்கடி சொல்வார், என்னை யார் எதிர்க்கின்றாலும் தெரியுமா? என்னை எதிர்க்கக்கூடியவர்களெல்லாம் தங்களுடைய சுதந்திரவாதிகள், வாரிசு அரசு நடத்தக்கூடியவர்கள், தமிழக அரசு இந்தியாவில் எந்தெந்த மதத்தை ஆள்றாங்களோ அவங்கெல்லாம் வாரிசு அரசியல், தம் அந்தந்த மாநிலத்தை கொள்ளையடித்து செல்லக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட தீய சக்திகள், சமூக விரோதிகள் தான் என்னை எதிர்க்கின்றார்கள். நான் இந்த தேசத்துக்கு சொந்தக்காரன், இந்த தேசத்துக்காக என்னுடைய வாழ்க்கையை நான் அர்ப்பணித்துக் கொண்டு ஒரு விவேகானந்தர் போல அவர் ஆட்சியில் அமர் அமர் அமர்ந்து கொண்டு எனக்கு அயோத்தியா கோயில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துள்ளார். அதே போல் நம்முடைய காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் கூட நீதிமன்றம் மூலமாக அங்கு தொல்லியல் ஆராய்ச்சியின் போது எல்லா சிலைகளும் அங்கு இருந்துள்ளன, தமிழ் தெலுங்கு எல்லாம் கல்வெட்டுகள் உள்ளன என்று நீதிமன்றம் சொல்லியுள்ளது. பிரதமர் சொல்லவில்லை. நீங்கள் சொல்லும் பிரதமர் ஆஹா இந்துத்துவவாதி என்று சொல்கிறார், நாங்கள் அப்படி சொல்லவில்லை. அத்தனை முகலாயர்களால் அடித்து உடைக்கப்பட்ட இந்து மத கோயிலெல்லாம் ஆதாரங்களை வைத்துதான் நீதிமன்றம் தொழில் ஆராய்ச்சியை வைத்துதான் ஆய்வு செய்து கொள்கை செல்லு சொல்லுகின்றது. ஆகவே நீங்கள் இதெல்லாம் அவங்களுக்கு பொறுத்து கொள்ளாமல் Annamalai துவம்சம் செய்ய வேண்டும், Annamalai யை மாற்ற வேண்டும். இன்னும் பல ரகசியங்களை வெளியில் சொன்னால் அதிமுகவும் திமுகவும் தமிழ்நாட்டில் மக்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவிற்கு நீங்கள் ஆகிவிடுவீர்கள் என்பதுதான் நாங்களும் யாகாவாராயினும் நாகாக்க என்ப நிலை போல் இருக்க இருக்கின்றோம். காரணம் என்றால் அரசியலில் ஆயிரம் பேர் வரலாம், ஆயிரம் பேர் பழகலாம், ஆனால் எல்லா விளக்கும் விளக்கல்ல, அகல் விளக்குத்தான் அசல் விளக்கு, மற்றவை எல்லாம் நகல் விளக்கு. காரணம் என்னவென்றால் அதிமுகவுக்கு விதை போட்டவர் எம்ஜிஆர், அதிமுகவுக்கு விதை போட்டவர் ஜெயலலிதா அம்மையார். அப்படிப்பட்ட நிலைமையில் அந்த கட்சியுடைய கொள்கையே மறந்து, கட்சியின் கோட்பாடுகளையே மறந்து உங்களுடைய நிறுவனத்தலைவர் எம்ஜிஆரையே திமுக சேர்ந்த ஆ ராசா கேவலமாக காரி துப்புறாரு. பாஜகவில் உள்ள ஒரு அடிமட்ட தொண்டனுக்கு இருக்கிற உணர்வு அதிமுக தொண்டனுக்கு கூட ஏன் இல்லை என்றால் உங்கள் நிலைமை திமுகவிடம் மொத்தமாக லாக்கிங் உள்ளது. உங்களுடைய ரகசியங்கள், நாலரை ஆண்டுகள் நடந்த ஆட்சியினுடைய ரகசியங்கள், ஊழல்கள், நீங்கள் என்ன செஞ்சீங்க எல்லாமே திமுகவிடம் ஆளுங்கட்சியிடம் கைவசம் உள்ளது. நீங்கள் ஒழுங்காக இருந்தால் திமுக ஏன் வந்திருக்க ஆட்சி? நீங்கள் ஊழலை மிதந்தனால தான் ஆட்சியை வந்து விட்டு விட்டுட்டீங்க. இன்றைக்கி வந்து BJP எப்படி நீங்கள் குறைத்து பேசணும்னு BJP யும் நினைத்தால் இந்த அதிமுகவில் ஒரு அமைச்சர் கூட, எல்லா அமைச்சர்களும் பல ஆயிரம் கோடி ரூபாய்க்கு அந்தந்த லாகாக்களை சுருட்டி கொண்டு பந்திப்பை போல் சுருட்டி கொண்டு வைத்துள்ளார்கள்.
இதுவும் BJP க்கு தெரியும். ஆகவே நீங்கள் நினைக்கலாம் நாம் செய்கிற தவறுகள் யாருக்கும் தெரியாது. பூனை கண்ணை மூடிக்கொண்டால் பூலோகம் மாய்ந்து போகுமா? மியா மியாவ் மியா மியாவ். கெட்டிக்காரன் பேச்சு அது எட்டு நாள் தான் இருக்குது என்பது போல நீங்கள் பொயில் பொய் சொல்லுகின்றீர்கள். ஆகவே நீங்கள் பிதட்டுகின்றீர்கள். நீங்கள் பிதட்டத்தின் உச்சத்தில் எதை எதையோ சொல்லி வாய் புளித்ததா மாங்காய் புளித்ததா என்று பினாத்திக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே பாஜக தமிழகத்தில் ஒரு தனித்துவமாக நிகழும் திகழும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. இது அதிமுகவும் திமுகவும் எப்படியாவது BJP யை விமர்சனம் செய்ய வேண்டும், BJP யை வீழ்ச்சியடைய செய்ய வேண்டும் என்ற அந்த எண்ணம் ஒருபோதும் பலிக்காது. காரணம் என்றால் தமிழகத்தை பொறுத்தவரையும் அரசியலுக்கு அப்பால் பட்டு உள்ள இளைஞர்கள் மக்கள் பாஜகவை ஆதரிக்க வேண்டும், தாமரை பூக்கு வாக்களிக்க வேண்டும். மூன்றாவது முறையும் பிரதமர் மோடி தான் ஆவார் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். ஆகவே உங்களுடைய ஜம்பம் தமிழகத்தில் ஒருபோதும் பலிக்காது என்பது என்னுடைய பதிவு.
பல தகவல்களை janam tamil நேயர்களுக்காக உங்கள் நேரத்தை ஒதுக்கி இங்கு வந்து பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
வணக்கம்.
வணக்கம் நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.